ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி மீன் குழம்பு எப்படி சிம்பிள் அண்டு டேஸ்டியாக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுள்ள நெத்திலி மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு நெத்திலி மீன் குழம்பு எப்படி டேஸ்டியாக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெத்திலி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம ஒரு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். கூடவே 1 இன்ச் அளவுள்ள இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வெந்தயமும் இஞ்சியும் நல்லா வதங்கியதும் 100 கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே 10 to 15 வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வதக்கிடலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கியதும் 2 மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி பழம் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த தக்காளி கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளியை நல்லா குழஞ்சு வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ 2 சில்லு தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்குலாம் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினால் போதும். தேங்காய் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூளையும் மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வந்து அடுப்பை குறைச்சி வச்சிடணும். மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட மீன் குழம்பு மசாலாவை எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். மீன் குழம்பு மசாலா சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ நெத்திலி மீன் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டோம். இதை வந்து நல்லா சூடு ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை இப்போ நம்ம சூடு ஆற விட்டுருவோம்.
பாருங்கள், நம்ம எண்ணெயில் வதக்கின மசாலாவை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். வாங்க இப்போ நம்ம நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெத்திலி மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா வதக்கினா அதே கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்து செய்யுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது மூணையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். கடுகு, வெந்தயம், சீரகம் இது மூணும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கூடவே 4-5 பூண்டு பல்லு, அது கூட ஒரு தண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது மூணும் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி அதை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டு சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுருவோம். பாருங்க, மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ மிக்சி ஜாரை கழுகி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுகி சேர்த்த தண்ணியை நல்லா மசாலா கூட கலந்துருவோம். மிக்சி ஜாரை கழுவின தண்ணி சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த நெத்திலி மீன் குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் சேர்த்துக்குவோம். நான் வந்து சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். புளி வந்து நம்ம மீனினுடைய அளவை பொறுத்து நம்ம சேர்த்துக்கணும். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுருக்கேங்க. இந்த தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
உப்பு சேர்த்து நல்லா குழம்ப கலந்து விட்ட பின்னாடி இப்போ இதில் 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்து இதை கலந்து விட்டுட்டு இந்த குழம்பை வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். குழம்பு மூடி போட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வத்திடுச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருந்தோம், பாதி அளவுக்கு நல்லா வத்திட்டு குழம்பும் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீன்களை சேர்த்துடலாம். நெத்திலி மீன்களை சேர்த்துட்டு கரண்டி போடாமல் ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுவோம். ரொம்ப ஃபோர்ஸாக கலந்தோம்னா மீன் உடஞ்சிரும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை லைட்டாக அப்படி மூவ் பண்ணி கொடுப்போம். மூவ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு குழம்பு. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் நான் கொதிக்க விட்டேன், ஹை ஃப்ளேமில் நான் கொதிக்க விடலை. நமக்கு வந்து குழம்பு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்டியான நெத்திலி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நெத்திலி மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நான் பண்ணியிருக்க இந்த நெத்திலி மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.